வணக்கம் பாலமுருகன். உதயநிதி துணை முதலமைச்சர் ஆனாலும் ஆனாரு, இவனுங்க வீட்டுல, அதாவது நாம் தமிழர் கட்சி, அதாவது டம்ளர் பாய்ஸ் இருக்காங்க பாத்தீங்கல்ல, அவங்களுடைய வீட்டுல எலவு விழுந்த மாதிரிக்கு லப்போ திபோன்னு கத்தி ஒரு 2 நாளா குடிய கெடுத்துக்கிட்டு கிடக்குறாங்க. அதுவும் அண்ணி நல்லா சாத்துப்படி அண்ணனுக்கு கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. நல்லா சூத்தறுப்பட்ட பன்னியாட்டம் வந்து ரோட்டுக்கரில் நின்றுக்கிட்டு கத்துறான். அதுவும் எப்படி மடை மாத்தி விடுறான் பாருங்க. சனாதானம் எங்கே இருக்கிறது? சனாதானம் என்றால் அது திமுகவின் வீட்டுக்குள் இருக்கின்றது. வெளியில் ஆட்களே இல்லையா? இங்கே துணை முதலமைச்சராக தேர்ந்தெடுப்பதற்கு வெளியில் ஆட்களே இல்லையா? ஏன் தொடர்ச்சி தொன்று தொட்டு தொன்று தொட்டு அப்பாவுக்கு பிறகு மகன், மகனுக்கு பிறகு பேரன், இப்படித்தான் வரணுமா? அப்படி இப்படின்னு பொங்கு பொங்குன்னு பொங்கல் வச்சிருக்கான். அந்த பொங்கலை நீங்களும் கொஞ்சம் சாப்பிடுங்க.
யாரு யாரு திருடங்கையில சாவி கொடுத்தா அப்படி இருக்கும்? ஆட்சியில நீங்க பங்கு தர மாட்டீங்கன்னு பேசுற நீ பெரிய ஆண்மான் தானே, சிங்கம் தானே, பெரிய கொம்பு தானே, தனிச்சு நில்லு. என் ஓட்டை வாங்கிடுவ, விடுதலை சிறுத்தைகள் ஓட்டை, மதிமுக ஓட்டை வாங்கிடுவ, கம்யூனிஸ்ட் ஓட்டை வாங்கிடுவ, இஸ்லாமிய அமைப்புகளுடைய வாக்கை வாங்கிடுவ, எல்லாரும் வாக்களை வந்து வென்று நீ அதிகாரத்துக்கு வந்த பிறகு இல்ல நான் தான் ஆளுவேன். இதான்டா சனாதனம், இதான் சனாதனம், பெரிய சனாதனம் இதான். இதுதான் எல்லாருடைய வாக்கை, எல்லா மக்களுடைய வாக்கையும் பெற்று நான் என் குடும்பம் தான் அதிகாரத்தில் இருப்பேன், நான் நினைக்கிறதா ஆட்சி, என் கட்சி தான் ஆட்சி, ஒற்றை கட்சி ஆட்சி அப்படிங்கிறது தான் ஒற்றை கட்சி அதிகாரம்ங்கிறதா கொடிய சனாதனம். இதை விட எங்க சனாதனம் இருக்கு? இத்தனை கோடி மக்கள் இருந்திருக்கிற தமிழ் மக்கள்கிட்ட இல்லாத ஒரு துணை முதல்வர் மறுபடியும் மறுபடியும் உங்க வீட்டுல தான் இருப்பாரா? சொல்லுங்க. எங்களை ஒருத்தர் கூட டிப்டி சீஃப் மினிஸ்டர் தகுதி போட்டு இந்த நாட்டுல நீ சமூக நீதி பேசுவ, சனாதன ஒழிப்பு பேசுவ, கொடிய சனாதனம் இதுதான். உங்க அப்பா இருந்தாரு, அவங்க நீங்க வந்தீங்க, இப்ப நீங்க இருக்கீங்க, உங்க மாமா வர்றா. இதுல பல பேர் இந்த நீதி முதலமைச்சராக துடிச்சிட்டு இருக்கான். எங்களை கொத்தடிமைன்னு கூட சொல்லுங்க அப்படிங்கிறான். அவருக்கு விருது அவர்களா?
இங்கே துணை முதலமைச்சர் போஸ்ட் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய நீண்ட நெடிய வரலாறா புவியியல் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. திமுக அப்படிங்கிற ஒரு கட்சியின் தலைவர் அப்படிங்கிறவர் யாருன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு மு.க. ஸ்டாலின் அவர்கள். இது போற போக்குல இந்த புறம்போக்கு வச்சு நடத்துறான் பாத்தீங்கன்னா இந்த கட்சி. இந்த கட்சிக்கு பொதுக்குழு என்னன்னு தெரியாது, செயற்குழு என்னன்னு தெரியாது, எந்த குழுவும் தெரியாது. ஒரே ஒரு குழு மட்டும்தான் வச்சிருப்பாங்க, சில்லறை அடிக்கக்கூடிய குழு. திரள் நிதியை எப்படி ஆட்டையா போடலாம் அப்படிங்கிறதுக்கு நல்லா சரக்க போட்டு இரவு நேரத்துல அவன் அவன்கிட்ட எவன் வீட்டுல எவ்வளவு கல்லா கட்டின, அந்த கல்லாவுடைய கலெக்ஷன் எவ்வளவு அமௌண்ட் வந்துச்சு, அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்காரன் 75 ஆண்டுகளாக பவள விழா கொண்டாடி இருக்கக்கூடிய திமுக, அந்த திமுகவின் தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய ஜனநாயகத்துவம் தலைவர் போஸ்டிங்க எந்த அளவுக்கு ஜனநாயகத்துவப்படுத்தி ஒவ்வொரு முறையும் எலெக்ஷன் வச்சு அந்த எலெக்ஷன்ல முறையாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார் நமது இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர், அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய கலைஞர் கருணாநிதி, அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய அண்ணா அவர்கள். அண்ணா அவர்கள் கட்சியை ஆரம்பிக்கும் போது பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த போஸ்டிங் இருந்து அறிவிக்கிறார். தலைவர் போஸ்டிங் அப்ப கிடையாது. ஏன்னா தலைவர் என்பவர் நமக்கு தந்தை பெரியார் அவர்கள் தான். ஆகையால் இங்கே தலைவர் என்கிற போஸ்டிங்கை வந்து நம்ம காலியா வச்சிருப்போம். அதோடைய மரபு அதிமுக வரைக்கும். அங்கேயும் தலைவர் யாருன்னு கேட்டுட்டீங்கன்னா அங்கேயும் தந்தை பெரியார் தான். அங்க மதிமுகவுக்கும் தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா தந்தை பெரியார் தான். இப்படி எல்லாம் வரலாறு இருக்கும் போது காலகட்டங்கள் வந்து மாற்றமடையும் போது எலெக்ஷன்ல இந்த தலைவருங்கிற போஸ்ட் நிரப்பப்பட வேண்டும் அப்படிங்கிற சூழல் வரும்போது இங்க வந்து எலெக்ஷன் இது பண்றாங்க. அதுல வந்துகிட்டு நம்ம அந்த முறையா தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. தேர்வின் அடிப்படையில அந்த தலைவர் அவர்கள் முதலமைச்சராக மாறுகிறார். இந்த இடத்துல முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, யாரையும் நாம் குறைத்து மதிப்பிடவில்லை, யாருடைய ஆளுமையும் நாம் குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் ஒரு கட்சி அழிந்து போய்விடக் கூடாது. ஒரு மிகப்பெரிய ஆரியத்தின் பார்ப்பன கொள்கைகளுக்கு எதிராக அரசியல் படுத்தப்பட்ட ஒரு கட்சி ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் வந்துகிட்டு மிகப்பெரிய அளவிற்கு ஒரு என்ன சொல்றது, தம் தலைவராக மக்களுடைய உள்ளத்தில் நிறைந்திருப்பவர் யாருன்னு கேட்டீங்கன்னா முதல்ல தந்தை பெரியார், அதன் பிறகு அறிஞர் அண்ணா, அதன் பிறகு கலைஞர், கலைஞருக்கு பிறகு நம்மளுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அதன் பிறகு ஒரு ஃபேமிலியிலிருந்து வெளியில வந்திருக்காங்கன்னா இங்கே நடப்பது ஒண்ணும் மன்னராட்சி கிடையாது. மன்னராட்சி என்றால் அவங்கெல்லாம் முடிவு பண்ணிக்கிட்டு அவங்கெல்லாம் தலையில கிரீடத்தை வச்சுட்டு போய்க்கலாம். இப்ப ஒரு குடும்பத்துல இருந்து ஒவ்வொருத்தரா வர்றாங்கன்னா அவர்கள் எங்கே வருகிறார்கள், அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். மக்களிடம் வருகிறார்கள். அவர்கள் இங்க இருந்து அறிவிக்கிறாங்க, நீயும் கட்சியில 20க்கு 20 குத்துப்படம் அடிக்கிறேல்ல, அந்த மாதிரி இந்த டப்பாவை உருட்டி கவுத்துறோம் தெரியுமா, இவனுக்கு இந்த இடத்துல சீட்டு, அவனுக்கு அங்க சீட்டு, காளிமானி போய் அங்க மயிலாடுதுறை நெல்லு இல்ல வடசென்னையில நின்னு குத்துப்படம் அடிக்கிறீல்ல, ஒவ்வொருத்துக்கு 40க்கு 40 பேமெண்ட் வாங்கிட்டு. அங்கெல்லாம் அப்படி ஒண்ணு கிடையாது. எல்லாத்துக்கும் முறையா விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு மக்களை போய் சந்திக்க வேண்டும், அதுதான் முக்கியமான விஷயம். அந்த மக்களை போய் சந்திக்க வேண்டும் அப்படிங்கிற இடத்துல நீயும் தானே வந்து நிக்கிற. நாய் மாதிரி காட்டு கூச்சல் போட்டு கத்துறல, அவங்களும் வந்து நம்மளுடைய கருத்துக்களை சொல்றாங்கல்ல. மக்கள் யாருக்கு தீர்ப்பளிக்கிறார்கள், அதுதான் இருக்கிறதுலே முக்கியமான விஷயம். உன்னைய மாதிரி புறம்போக்குக்கெல்லாம் யாராவது ஓட்டு போடுறாங்களா? நீயும் 14 ஆண்டுகளாக நாய் மாதிரி காட்டுக்கூச்சல் போட்டு கத்துக்கிட்டு இருக்கல, உனக்கு ஏதாவது டெபாசிட் கிடைக்குதா? ஏன் டெபாசிட் கிடைக்கிறன்னா நீ ஒரு பிராடுகாரன் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியுது. நீ வந்துகிட்டு வெளியில இருக்கக்கூடிய ஆளை பார்த்துக்கிட்டு இவன் பிராடுகாரன் இவன் பிராடுகாரன் சொன்னா வாய் வழியா சிரிப்பாங்களா இல்ல எது வழியா சிரிப்பாங்கிறத ஓ முடிவுக்கு விட்டுக்கிறேன். அப்போ மக்கள் முன்னாடி அவங்களுடைய கொள்கைகளை போய் சொல்லும் போது பெருவாரியான வாக்குகளை மக்கள் வந்து என்ன பண்றாங்க, அள்ளி வீசுறாங்க. யாருக்கு? திமுகவுக்கு. உனக்கு ஏன்டா ஓட்டு போட மாட்டேங்கிறாங்கன்னு நீ யோசிக்கணுமா வேண்டாமா? அதை விட்டுவிட்டு எவ்வளவு எளிமையாக கூட்டணிக்குள்ள கொம்பு செய்ய விடக்கூடிய வேலையை எவ்வளவு தெளிவாக நீ செய்கிற. அதாவது இந்த கூட்டணியை பத்தி நீ முதல்ல பேசலாமா? அதுதான் முக்கியமான விஷயம். உனக்கு கூட்டணியை பத்தி பேசுறதுக்குன்னு யோக்கியதை உனக்கு இருக்கா? நீ ஒன்னா நம்பர் அயோக்கிய பைய, நான் யாரு கூடயுமே கூட்டணி சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேவலமான ஒரு ஜென்மம். கூட்டணி ஜனநாயக பண்பு, கூட்டணியோட எல்லாம் அனைத்து கருத்து அனைத்து மக்களையும் கூட்டி இசைத்து இன்னைக்கு ஒரு கவர்மெண்ட்டை வைப்போம் அப்படின்னு சொல்லி இயங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட்டை பத்தி உனக்கு பேசுறதுக்கு ரைட்ஸே கிடையாது. அதுவும் எவ்வளவு அழகா கொம்பு செய்ய விடுறேன்னு கேட்டா, மதிமுக ஓட்டை வாங்கிக்குவ, விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஓட்டை வாங்கிக்குவ, கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய ஓட்டை வாங்கிக்குவ, மற்றும் இன்ன பிற கட்சிகளுடைய ஓட்டெல்லாம் வாங்கிக்குவ. ஆனா துணை முதலமைச்சர் போஸ்ட் மட்டும் உன் வீட்டுல இருக்கக்கூடிய ஆளை போட்டுக்குவ. ஏற்கனவே இங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இந்த ஆதவங்கிறவர் வந்துகிட்டு இந்த மாதிரி கொம்பு செய்ய விட்டு இப்பதான் அந்த விஷயம் ஆறி இருக்கு. அவர் ப்ரீ மெச்சூர்டு பேபி பேசுற மாதிரி தான் அவர் பேசினாருன்னு சொல்லி அந்த பேச்சை வந்துகிட்டு முடிச்சு வைங்கன்னு சொல்லி திரும்ப அவர்கள் அந்த விஷயத்தை முடிச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு முதிர்ச்சி இல்லை, முதிர்ச்சி இல்லாம பேசின பேச்சு தவறுதான் சொல்றேன். இப்ப திரும்ப நீ சூடு கிளப்பி விடுற மாதிரி அந்த பேச்சை கிண்டி விடுறேன்னா அப்ப கூட்டணிக்குள்ள கொம்பு செய்ய விடக்கூடிய வேலையை நீ தெளிவா செஞ்சிருக்கேன்னா நன்றாக தெரிந்து கொள் முட்டாளே. இந்த இடத்துல உன்னை முட்டாள் தான் சொல்லணும். ஏன்னா நீ காரியக்கார முட்டாள். ஏன்னா ஒரு அமைதியா போயிட்டு இருக்கக்கூடிய இந்த கூட்டணியை எந்த வெடி வச்சுமே இங்க வந்து புழக்க முடியல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் கூட்டணிக்குள் கொம்பு செய்யக்கூடிய தெளிவா செய்யற. நன்றாக தெரிந்து கொள். இங்கே திமுகங்கிற கட்சி கூட்டணி அமைஞ்சாதான் இங்க அவங்க வந்து கவர்மெண்ட்டை நடத்த முடியும் அப்படிங்கிறது நிலைமை கிடையாது. இங்க பெரும்பான்மையாக அவர்கள் இங்க என்னது நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். 3 முறை ஒவ்வொரு முறையும் அரசு வந்துட்டு திமுக அண்ணாவும் நிரூபித்திருக்கிறார், கலைஞரும் நிரூபித்திருக்கிறார், இங்க இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சரும் நிரூபித்திருக்கிறார். ஆனால் இப்ப இருக்கக்கூடிய பிஜேபியோட முதலாளி இருக்கான் பாரு, அவன் தான் வந்துகிட்டு என்னன்னு கேட்டுட்டேன்னா இங்க வந்து பெரும்பான்மை இல்லாம ஒட்டுமொத்த சிறுபான்மை கவர்மெண்ட்டை நடத்திட்டு இருக்கக்கூடிய அந்த கவர்மெண்ட்டை பத்தி பாவலா கூட நீ காட்ட மாட்ட, நீ ஒரு டெபாசிட் கூட வாங்க மாட்ட, ஒரு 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 வார்டு எலெக்ஷன்ல நின்று ஒரு வார்டு கவுன்சிலர் நீ ஆக மாட்ட. நீ எவ்வளவு பெரிய பேச்சு நீ இங்க வந்துட்டு பேசிக்கிட்டு நீ திரிவ. இங்க திமுகவில் இருக்கக்கூடிய ஜனநாயகத்தை ஏன் இந்திய அரசியல்ல இருக்கக்கூடிய தேர்தல் கமிஷன்ல கொடுக்கக்கூடிய ரூல்ஸ் என்ன அதெல்லாம் உனக்கு தெரியுமா?
உனக்கு முதல்ல என்னன்னு தெரியுமா? தேர்தல்னா என்னன்னு உனக்கு தெரியுமா? உனக்கு ஒண்ணுமே இந்த சரக்க போட தெரியும், நல்ல தேவையில்லாத வேலை என்ன இருக்கோ அதை செய்ய தெரியும். நல்லா தெரிஞ்சுக்கோ. இங்க ஒரு கட்சியின் அமைப்புங்கிறது ஒற்றை ஆட்சி முறைன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிற. எவ்வளவு ஜனநாயகத்தை நீ கிண்டலும் கேலியும் அவமானமும் படுத்திட்டு இருக்க. இங்க மக்கள் இங்க ஒற்றை ஆட்சி முறைன்னா நீ எதுக்கு அந்த எலெக்ஷன்ல நின்னியா? வேற எதுல போய் இலங்கையில போய் நின்னியா நீ? இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட், இங்க இருக்கக்கூடிய மக்கள் யாரை தேர்ந்தெடுக்க 10 பேர் நிக்கிறாங்கன்னா அதுல ஒருத்தர் தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுல கட்சியில இருக்கக்கூடிய அந்த அங்கத்தினர்கள் எல்லாம் யாரை தேர்ந்தெடுக்கிறார்கள்? அங்க இருக்கக்கூடிய மக்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. தந்தை பெரியாரே நெடுஞ்செழியனா அறிஞரா கலைஞரா அப்படி வரும்போது இரண்டு ஆளுமைகளும் மாபெரும் என்ன சொல்றது ஆளுமைகள் தான். ஆனா அரசு நிர்வாகத்தை திறம்பட வீழ்ச்சியடையாமல் வீழ்ச்சியடையாமல் மிக திறம்பட கொண்டு வரணும்னா அவர்களுக்குள்ள மிகப்பெரிய ஆளுமை பண்பு கலைஞர் அவர்களிடம் தான் இருக்கிறது என்று துண்டு சீட்டுல எழுதி இது எனது கட்டளை அப்படின்னு சொல்லி ஆசிரியர்கிட்ட கொடுத்து அனுப்புவோம். இன்று அன்றைக்கு முதலமைச்சராக கலைஞர் வந்தார். அதன் பிறகு அந்த ஆளுமை பண்பு எங்க இருக்கிறது? மக்களுடைய உள்ளத்துல மிக அதிகமாக யார் இருக்கிறாங்கன்னு பார்த்தா அதன் பிறகு அவருடைய வாரிசாக வந்திருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் வந்திருக்கிறார்கள். நேரடியா வரல, அவர் மக்கள்கிட்ட போய் மக்கள் ஓட்டு போட்டு தான் வராங்க. இந்த ரூட்ல வந்துட்டு இருக்கும் போது இங்கே தனித்த ஆளுமைகள் எல்லா பேர்ட்டுமே ஆளுங்க இருக்காங்கன்னு சொல்றியே, உனது அம்மா எப்பேற்பட்ட அம்மா, இந்த அம்மா அசைந்தால்தான் அத்தனையும் அசையும். அப்படி இருக்கும்போது இன்றைக்கு அதிமுகவின் நிலைமை என்ன? அதுதான் முக்கியமான விஷயம். ஆனால் திமுக பவள விழா கொண்டாடி கொண்டிருக்கிறது, அதிமுக உயிர் தண்ணி குடித்துக் கொண்டிருக்கிறது. அதே போல் இந்த திமுகவை ஒழிப்பதற்கான வார்த்தை தான் இப்போது நீ பேசிக் கொண்டிருக்கக்கூடிய கேடுகட்ட எச்சத்தனமான வார்த்தை. நீ எவ்வளவு மாய்மால வார்த்தைகளை கொண்டு வந்து இங்கே பேசினாலும் ஒற்றை நொடியில் ஒற்றை வினாடியில் உனது அயோக்கியத்தனமான பேச்சை மக்கள் கண்டுபிடிப்பார்கள். இன்னும் நீ கதறி கதறி அழுவதை நாங்கள் பார்த்து ரசிக்க வேண்டும். அதனால் மிக அதிகமாக நீ பேசு.
ஆரம்பிக்கலாங்களா?